எனக்கு ஒரு அன்பான கணவன், அழகான குழந்தை, நிறைவான குடும்பம் கிடைச்சிருக்கியா.
எப்படி கணவன்?
அன்பான கணவன்.
நல்ல வேளை அப்பாவி கணவன் சொன்னீங்களா? ஆ
நான் வெறும் தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்த பொண்ணு. அங்கே போயிட்டு அங்கே அரிசி சோறு சாப்பிட்டேன், இங்கே வந்து கோதுமை சாப்பிட்றேன். கோதுமை ரொட்டி வேற பண்ண கற்றுக்கிட்டு அந்த கோதுமையை சாப்பிட்டுக்கிட்டு. எங்கள் கணவருக்கு தமிழெல்லாம் இங்கிலீஷ் கொஞ்சம் பேச தெரியாது, இங்கிலீஷு ஹிந்தி அதெல்லாம் தான் பேசுவார். இன்னைக்கு அவருக்காக நான் வந்து ஹிந்தி பாட்டை கற்றுக்கிட்டு இன்னைக்கு நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன்னா
அவர் உங்களுக்காக தமிழ் பாட்டு கத்துட்டு இருக்காரா?
ஏதோ ஓரளவு.
சரி.
இதுக்கும் கை தட்டுங்க. இங்க வந்து சப்பாத்தி சூட படிச்சிருக்காங்க.
என்ன சொன்னீங்க பிச்சுமணி?
இல்ல இதுக்கும் கை தட்டுங்க. புருஷனுக்காக இங்க வந்து சப்பாத்தி சூட படிச்சிருக்காங்களா, அதுக்கும் கை தட்டுங்க. சார் இவங்களுக்கு அமைஞ்சிருக்கு, அது எல்லாருக்கும் அமைஞ்சிருக்கான்னு தான் கேள்வி.
ஓ,
நமக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு வருத்தப்படுது, கண்டக்டரை கட்டினது தப்பா போச்சு, கண்டக்டரை கட்டினது தப்பா போச்சுன்னு.
உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணு.
ஏமான்னு வீட்டு வாசப்படியில நிக்க விட மாட்டேக்காரு, படியில் நிக்காத உள்ளவா, படியில் நிக்காத உள்ளவாங்க.
மெட்ராஸ் லா காலேஜில் அஞ்சு வருஷம் வக்கீலுக்கு படித்தேன். அதுக்கப்புறம் மூணு வருஷம் ஹைகோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அதெல்லாம் விட்டுட்டு எங்கள் கணவன்கிட்ட இங்கே வந்தாக்கா அவர் முதல் நாள் என்ன சொன்னார், உனக்கு கேரியர் முக்கியம், உனக்கு வக்கீல் தொழில் தான் முக்கியம் அப்படின்னு சொன்னா, நீ குடும்பத்தை மறந்துடு அப்படின்னு சொன்னார். ஆனால் என்னுடைய அம்மா எனக்கு அப் சொல்லி தந்த பாடம் அது இல்லை. நீ அனுசரித்து நடந்துக்கோ, நீ விட்டு கொடுத்து நடந்துக்கோ, நீ அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கோன்னு சொல்லி கொடுத்த பாடத்தினால அன்னைக்கு நான் விட்டதுனால தான் எனக்கு இன்னைக்கு நல்ல குடும்பம் கிடைச்சிருக்கு.
ம்.
என்னுடைய பொண்ணு எல்லாத்துலேயும் ஃபர்ஸ்ட் வர, ஆனால் அதுக்கு காரணம் நான் அன்னைக்கு செஞ்ச தியாகம் ஐயா.
ஆயிரம் திறமைகள் இருந்தாலும் திருமணத்துக்கு பிறகு கட்டிக்கொண்ட கணவனுடைய விருப்பப்படி குடும்ப சூழலுக்கேற்ப தன்னை மாற்றிக்கொள்ளுகிற பெண்கள் இந்திய பெண்களாகத்தான் இருக்கிறார்கள்.
குடும்பம் ஒரு கோயில், ரொம்ப அழகா பேசிட்டு போயிட்டாங்க. குடும்பம் ஒரு கோயிலாக வேண்டும் என்றால் என்னைக்கு வரதட்சணை வாங்காத மாமியார்களும் வசதியை விரும்பாத மருமகள்களும் தாய் தகப்பனை தன்னுடன் வைத்து காப்பாற்றுகின்ற பிள்ளைகளும் உருவாகிறார்களோ அன்றைக்கு தாயா குடும்பம் ஒரு கோயில், இந்தியாவுக்கு சல்யூட் அடிக்க முடியும்.
ம்.
வேற்றுமையில் ஒற்றுமை என்று சொன்னாங்க.
ஆ ஆ.
சரி,
நான் ஒண்ணு கேட்கிறேன், எங்க பம்பையில் வாழ் மக்கள்லாம் இருக்காங்க. மகாராஷ்டிரா இந்தியாவில் தானேங்க இருக்கு, இந்தியாவில் தான் இருக்கு. கஷ்டப்பட்டு உழைச்சு கண்ணீர் சிந்தி பிள்ளைகளை பத்தாவது வரலும் படிக்க வச்சுட்டு இந்த அரசாங்கத்திட்ட போய் சர்டிஃபிகேட் ஐயா ஜாதி சான்றிதழ் கொடுன்னு கேட்டா நீ மெட்ராஸ்காரங்க போடாங்கிறான். இன்னைக்கு மற்ற மராட்டிய அரசுல எல்லா மொழிகளுக்கும் பாடநூலை அச்சடிச்சு கொடுக்குறாங்க. ஆனா தமிழர்களுக்கு, தமிழ் பிள்ளைகளுக்கு மட்டும் அச்சடிச்சு கொடுக்கல. இந்தியாவில் தானே இருக்குது. இந்தியாவுக்கு எப்படி சல்யூட் அடிக்க முடியும்? இப்படி ஒரு வேற்றுமையில் ஒற்றுமையாது, ஒற்றுமையில் வேற்றுமை.
இங்க இருக்கிற தமிழ் மீடியம் படிக்கிறவங்களுக்கு பாடப்புத்தகம் இல்லையா?
பாட புத்தகம் தமிழ்நாட்டிலிருந்து வாங்கிட்டு வராங்க ஐயா. எவ்வளோ நாளாக போராடுறோம். அவங்க சொல்றாங்க நீங்க தமிழ்நாட்டுக்காரங்க நாங்கள் கொடுக்க மாட்டோம். எல்லா மொழியிலையும் அச்சடிச்சு கொடுக்குறாங்க. ஆனால் தமிழர்கள் மட்டும் புறக்கணிக்கப்படுறாங்க.
ஓ, இதை பார்த்த பிறகாவது, நம்ம arattai arangam வந்த பிறகாவது அதற்கான முயற்சிகளை உரிய அதிகாரிகள் செய்வார்கள் நம்புவோம்.
செய்வார்னு ஒரு நம்பிக்கையில தான் நான் சொல்றேன். இப்ப தம்பி சொன்னாரு, கிரிக்கெட் பார்க்குறோம், திராவிட பார்த்தோம், நம்ம கைத்தட்டுறோம் அப்படிங்கிறான். எத்தனை ஆண்டு காலமாக திருவள்ளுவர் சிலையில க துணியை போட்டு வச்சிருக்கேன் ஐயா, அந்த இறக்கம் நம்ம மேல வரக்கூடாதா? அதுவும் கர்நாடகாவும் தமிழ்நாடு இந்தியாவில் தானே இருக்கு. திருவள்ளுவர் சிலையை திறக்கக்கூட அனுமதிக்க மறுக்கிறார்கள்னா கர்நாடகா, இந்த இந்தியா ஜனநாயக நாட்டில் எப்படியா சல்யூட் அடிக்க முடியும்?
இந்தியால பீகார் மாநிலத்துல வைஷாலிங்கிற ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல தான் சார் முதல் முதலாக ஜனநாயக அமைப்பு வந்தது. அதுவும் எப்ப தெரியுமா சார்? சிக்ஸ்த் செஞ்சுரி பிசி, அதாவது கௌதம புத்தர் பிறக்கிறதுக்கு முன்னாடி.
ம். சரி.
உலகத்துக்கே ஜனநாயகங்கிற அமைப்பை கத்து கொடுத்தது நம் நாடு தான் சார். இப்ப வந்து ரீசெண்டா நடந்த ஜெசிகா லால் கேஸும் பிரியதர்ஷினி மட்டும் கேஸும் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் சார். அப்ப வந்து அவ ரெண்டு அந்த குற்றவாளிகளையுமே நிரபராதின்னு சொல்லி கீழ்கோர்ட்ல விடுதலை பண்ணிட்டாங்க சார். அப்ப வந்து வயர் அப்படியே பத்திக்கிட்டு எரிஞ்சது அந்த நியூஸை கேட்கும் போதே. அப்பதான் சார் நம்ம ஜனநாயகம் எழுந்தது. எத்தனையோ எஸ்எம்எஸ், எத்தனையோ போராட்டங்கள், கேண்டில் லைட் மார்ச்னாங்க, வீடியோ, இமெயில், லெட்டர், அது இதுன்னு சொல்லி ஒரு அரசியல்வாதியோட மகனா இருந்தும் கூட, ஒரு ஐபிஎஸ் அதிகாரியோட மகனா இருந்தும் கூட செஞ்ச குற்றத்துக்கு அவ இப்ப தண்டனை அனுபவிச்சுட்டு தான் சார் இருக்காங்க. இந்திய ஜனநாயகத்துக்கு ஓட்டு மட்டும் போட தெரியாது சார், கோர்ட்டுக்கும் போக தெரியும்.
ம்.
இப்போ வெளிநாட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா விட்டு கொடுத்தல் அப்படிங்கிறது கணவன் மனைவிக்கிடையே இல்லை. நாங்க கேள்விப்பட்டேன் ரெண்டு பேருக்குமே தனித்தனி பேங்க் அக்கௌண்ட் தானா. இன்னொன்னு சில பேங்க்ல மதர்ஸ் நேம் தான் கேட்பாங்களாம் மற்ற டீடைல்ஸோட, ஏன்னா அப்பாவை பத்தி அங்க தெரியாது.
ம்.
ஆனா இங்க இந்தியால கணவன் மனைவிக்கு அடித்தளமா இருக்கிறது என்ன? பரஸ்பர நம்பிக்கை. நீங்க இவ்வளவு தூரம் இங்க வந்திருக்கீங்கன்னா உங்கள் மனைவி அங்க நல்லபடியா இருப்பாங்கிற நீங்க மனைவி மேல வச்சிருக்க நம்பிக்கை, அதே மாதிரி நான் வந்திருக்கேன்னா என் கணவன் என் மேல வச்சிருக்க நம்பிக்கை, அந்த பரஸ்பர நம்பிக்கை இங்கு உள்ள ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு கணவன் மனைவியும் உண்டென்றால் அது இந்தியாவில் மட்டும்தான் சாத்தியம்.
ம்.
ஒரு வைஃப் வந்து ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டாங்க, என்னங்க மும்தாஜ் இறந்த உடனே ஷாஜகான் அவளுக்காக தாஜ்மஹால் கட்டினாங்க, நீங்க எனக்காக என்ன கட்டுவீங்க? நான் உன் தங்கச்சி கட்டிடுவேன்.
அது வேற ஒண்ணும் இல்லம்மா, குடும்ப உறவு விட்டு போக கூடாது இல்லையா?
ஆ, விட்டு போக கூடாதுன்னு.
அது உறவு அதுக்காகத்தான். ம்.
இப்படிதான் இருக்கு இந்திய நாட்டோட கட்டுக்கோப்பான குடும்ப அமைப்பு. கட்டுக்கோப்பான குடும்ப அமைப்பை உருவாக்குனவங்க பொருளாதாரத்திலையும் ஏற்றத்தாழ்வு இல்லாத, சமுதாயத்திலையும் ஏழை பணக்காரங்கிற வித்தியாசம் இல்லாத ஒரு சமதர்ம அமைப்பை கொடுத்திருந்தா நிச்சயமா சல்யூட் அடிச்சிருக்கலாம்.
ம். சரி.
ஆனா இங்க இருபத்தி எட்டு கோடி பேர் பிச்சை எடுக்காங்க.
ம்.
அறுபத்தி ஏழு கோடி பேர் பிச்சையும் எடுக்க முடியாம, மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கையும் வாழ முடியாம நாலு செவத்துக்குள்ள செத்துட்டு இருக்காங்க. இப்படிதான் இருக்கு இந்திய நாட்டோட அமைப்புகள்.
ம்.
இங்க குற்றவாளிகள் சுதந்திர காற்றை அனுபவிக்கிறாங்க, நிரபராதிகள் சிறை காற்றை சுவாசிக்கிறாங்க.
ம்.
சட்டம் ஒரு சிலந்தி வலை மாதிரி.
ம்.
இதுல பெருச்சாளிகள் மாட்டினாங்கன்னா அடிச்சு உடைச்சிட்டு தூர போயிருவாங்க. ஆனா இந்த அப்பாவி சுண்டலிகள் மட்டும் மாட்டிப்பாங்க.
சரி,
எல்லோரும் இந்நாட்டு மன்னருங்கிற ஜனநாயக அமைப்பு. சட்டத்துல ஓட்டையை போட்டு சர்க்கஸ் நடத்தும் சாகச பெருச்சாளிகள் வேணும்னா இந்நாட்டு மன்னரா இருக்கலாமே தவிர ஒரு சாதாரண இந்தியன் மன்னனாக முடியாது. ஏன்னா வசதி படைச்சவன் காலடியில கிடக்கிற நாய்க்குட்டி தான் இந்திய நாட்டு சட்டம்.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்கப்பா. சின்ன பிள்ளைகளா இருந்துட்டு வார்த்தைகளை வாரி விட்டுற விடாது. இங்கே அத்தியூர்ன்ற கிராமத்துல இருந்து சில காவல்துறையினர் செய்த ஒரு கொடுஞ்செயலுக்காக விஜயான்னு ஒரு பொண்ணு போராடி ஜெயிக்கலையா? ஒரு மலைவாழ் பெண்ணு தன்னை கெடுத்தவர்களை எல்லாம் சட்டத்தின் முன்னால் கொண்டு வரலையா? அதுவும் இந்த நாட்டில தான் நடந்தது.
ஒரு சில பேர் வேணா அப்படி இருக்கலாம் சார். இங்க குற்றவாளிகள் சுதந்திர காற்ற
சட்டத்தை குறை சொல்லாதீங்க. நாம் சட்டத்தின் முன்னால் சிலவற்றை கொண்டு செல்லவில்லைன்னு சொல்லுங்க.
நைன்டீன் நைன்டி த்ரீல இங்க இந்து முஸ்லிம் கலவரத்துல ரத்த ஆறு ஓடுச்சு. அங்க எங்க போச்சு வேற்றுமையில ஒற்றுமை காண்றவங்க தேச பிணைப்பு? இன்னைக்கு கூட எந்த ட்ரெயின்ல எப்ப குண்டு வெடிக்கும்னு யாருக்கும் தெரியாது. காமராஜர் பீரியட்ல முதுகுளத்தூர்னு ஒரு ஊர்ல ஜாதி கலவரம் நடந்தது. அதுல எத்தனை ரத்த ஆறு ஓடுச்சு தெரியுமா? சரித்திரத்தை புரட்டி பாருங்க சார், தெரியும்.
எல்லாத்தையும் இப்படியே பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலயே இந்தியா வந்து ஒரு மோசமான நாடோன்ற ஒரு உணர்வு வந்துடும். இல்லை, பாரத பூமி பழம்பெரும் பூமி, நீர் அதன் புதல்வரின் நினைவு அகற்றாதீர்னு சொன்ன பாரதி வாழ்ந்த மண்ணில இருந்துகிட்டு எங்கேயோ ஒண்ணு ஒண்ணுனா நடக்கிற விஷயங்களுக்காக வருத்தப்படாதீங்க.
அது தப்பு சொல்லணுங்கிறதுக்காக சொல்லல, மத்த யாரும் என் இந்திய நாட்டை தப்பா சொல்லிட கூடாதேங்கிற ஆதங்கத்தினாலதான் நான் இப்படி பேசுறேனே தவிர மத்தபடி இந்திய நாட்டுக்கும் எனக்கும் எந்த ஒரு தனிப்பட்ட இதுவும் கிடையாது.
அருமை அருமை அருமை. இந்த
பையனுக்கு பதினெட்டு வயசு வந்தா என்ன பண்ணுவான்?
என்ன பண்ணுவான்?
காதல். இதை இவங்கெல்லாம் இப்போ பிள்ளைங்கெல்லாம் பேசிச்சிங்களே, காதல் பண்ணுவான், அது பண்ணுவான், இது பண்ணுவான். அரசாங்கம் என்ன தெரியுமா தருது? பதினெட்டு வயசானா ஓட்டுரிமை கொடுக்குது சார். உன் முதலமைச்சரை, உன் பிரைம் மினிஸ்டரை, உன்னை ஆளப்பொருள் நீயே தேர்ந்தெடுத்துக்கொள். இன்னும் பல நாட்டில் பெண்களுக்கு ஓட்டுரிமையே இல்லைன்றாங்க.
ம்
நம்ம ஜனநாயக சட்டம் அற்புதமாக நம்மளுக்கு அந்த உரிமையை கொடுத்துருக்கு, புரியுதுங்களா? ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் அப்படின்னு ஒரு புதுசாக போட்டுருக்காங்க, தகவல் அறியும் சட்டம். ஒரு சாதாரண குடிமகனுக்கு ஒரு விஷயம் தெரியணும், என்ன நடக்குதுன்னு தெரியணும். ஒரு வெள்ளை பேப்பரில் எழுதி போட்டான்னா அந்த அரசு ஊழியரோ இல்லை அந்த அது சம்மந்தப்பட்டவங்களோ அந்த இன்ஃபர்மேஷனை அவங்களுக்கு தந்தாகணும். அது தர்றது நம்ம ஜனநாயக நாடு தான். இன்னும் பத்து பதினஞ்சு வருஷத்துக்குள்ள ரெண்டு நாடு வல்லரசு ஆகிடும்னு சொல்கிறாங்க, உலக அளவில் பேசிகிட்டு இருக்காங்க. ஒன்று சைனா, இன்னொன்று இந்தியா. நோபல் பரிசு பெற்ற ஒரு பொருளாதார மாதிரி அமெரிக்காவில் இருக்காரு. சைனா தான் முதல் முன்னேறும், ஆனால் இந்தியா ஓவர்டேக் பண்ணிடும்ன்றார்.
ஏன் அப்படின்னா அவர் சொன்ன ஒரே காரணம், இந்திய ஜனநாயக நாடு, அதனால அவர் ஸ்பீடா முன்னேறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
ஆக ஜனநாயகம் நன்றாக இருக்கிற இந்தியாவுக்கு சல்யூட் அடிக்கிறீங்க.
கண்டிப்பா சார்.
வேக்கரி தின்னணுமெங்கி நின்ன குறுக்கு முறியணும் குருமா, பட்டினி மாறணுமெங்கி நீ உழைச்சு விளைச்சணும் குருமா. காட்டுல கிடக்கக்கூடிய காணிக்காரன் காட்டுவாசி பாடுறான்.
ம்.
வேக்கரி வாய்க்கு நீ அரிசி சாப்பிடணும்னா நீ உழைக்கணும், உன் பட்டினி மாறணும்னா உன் பிள்ளைங்க நல்லா பொழைக்கணும்னா நீ உழைச்சி பொழைக்கணும்.
ம். சரி.
சூழ்நிலைக்கு ஏற்ப உழைக்க வேண்டும். எங்கேயும் எப்போதும் சந்தோஷம் என்று சூழ்நிலைக்கு ஏற்ப உழைக்கிறவன் முன்னேறுகிறான் சார். கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய காடுகள் நிறைந்த சோலையில் கடுவாய் புலிகள் கூட்டத்தில் விலங்குகளோடு கூட்டு சேர்ந்து வாழ்கிற ஒரு சமுதாயத்திலிருந்து வந்திருக்கேன் சார். எங்க கிராமத்தில் யாரும் படிக்க மாட்டாங்க, படிக்க போன்னு சொல்ல மாட்டாங்க, படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட மாட்டாங்க.
ம். சரி.
என்னுடைய கிராமத்திலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் போய் தான் சார் நான் படித்தேன். பத்தாம் வகுப்புல நாலு பாடம் தோத்து போனேன்.
ம்.
நாலு வருஷம் தொடர்ந்து போராடி பத்தாம் வகுப்பு பாஸ் ஆனேன் சார். அதுக்கு பிறகு படித்தேன். பிளஸ் டூவில் நான் வந்து பள்ளிக்கூடத்திலேயே இரண்டாவது இடத்துல வெற்றி பெற்றேன்.
அருமை அருமை.
நாகர்கோவிலில் வந்து ஸ்காட் கிறிஸ்டியன் காலேஜில் ஆங்கில இலக்கியம் படித்தேன் சார். பிஏ முடித்தேன். என் சமுதாயத்தை திரும்பி பார்த்து அவங்க அடிமைத்தனத்தில் இருக்கிறதுக்கு கல்வி குறைபாடு தான் காரணம் நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
சரி.
ஏன் நான் வந்து தென்னிந்திய பழங்குடி மக்கள் மத்தியில் ஃபர்ஸ்ட் பிஹெச்டி ஹோல்டர்.
அருமை அருமை.
ஆனால் நான் அரசு வேலையை நான் எதிர்பார்க்கல சார்.
Very good.
அரசாங்கம் எனக்கு வேலை கொடுக்க வேண்டாம், என் சமுதாயத்திலே படித்து விட்டு வேலைக்காக காத்திருக்கிறார்களே அவர்களுக்கு வேலை தரட்டும்,
உங்கள் பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு வேண்டும், கல்விக்கான உதவி வேண்டும்.
வேலை வாய்ப்பு வேண்டும். ஆமாம்,
இதையெல்லாம் வாங்கி தருவதற்காக முயற்சி செய்கிறீர்கள்.
முயற்சி செய்கிறேன்.
உங்களது முயற்சிகள் இறைவன் அருளால் வாய்க்கட்டும்.
மற்ற நாடுகள்லாம் சுனாமி பாதிப்புனா அந்த மக்கள் என்ன நினைச்சாங்கன்னா எல்லா உதவியும் அரசாங்கம் செய்யணும் அப்படின்னு. ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் சுனாமி பாதிச்சதுல நாகப்பட்டினம்ங்கிற ஒரு ஊர் இந்திய இட மேப்பில் எந்த இடத்துல இருக்குன்னு கூட தெரியாத ஒரு மும்பைக்காரரோ ஒரு குஜராத்துக்காரரோ ஒரு மத்திய பிரதேஷ்காரோ தன்னறியாமல் உடனடியாக உதவி செஞ்சது. அந்த இடத்துல இந்தியாவுடைய வேற்றுமையில் ஒற்றுமை இருக்குதையா சார். இப்போ தீவிரவாதம் வந்து ஒரு உலகளாவிய விஷயமா போச்சு.
சரி.
அதுலையும் இந்தியாவில் குண்டு வைக்கிறதுக்குன்னா ரொம்ப சீக்கிரம் வைக்க விரும்புகிறாங்க.
ம்.
அதுலையும் குறிப்பாக மும்பையில் அவர்களுடைய ஒரே எண்ணம், இங்கே குண்டு வெடிச்சா இரு சமூகத்துக்கு இடையில பெரிய பிரச்சனை வரும், அதனால பொருளாதாரம் பாதிக்கப்படும், மும்பையுடைய பொருளாதாரம் பாதிக்கப்பட்டா இந்தியாவுடைய பொருளாதாரம் பாதிக்கப்படும், அவர்களுடைய வளர்ச்சியை தடுக்கலாம் அப்படின்னு.
ம்.
அந்த குண்டு வெடிப்பு நடந்த சமயத்தில் அவங்க ரொம்ப ஆவலாக காத்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஆனா ஒரு சிறு பிரச்சனை கூட இல்லாம மறுநாளே மும்பை முன்பு போல இயங்கியதுக்கு காரணம் எங்களுடைய உள்ள வேற்றுமையில் ஒற்றுமை தான் காரணம்.
நம்ம ஒரு விளையாட்டு போட்டின்னு வச்சுக்கிருவோம். கர்நாடகத்தை சேர்ந்த ராகுல் திராவிட் தொண்ணூத்தி ஒன்பது ரன் எடுத்து நூறாவது ரன்னுக்கு ஓடிக்கிட்டு இருக்காரு. அப்ப எதிர்நாட்டு வீரர் ஒரு பாலை எடுத்து எறிகிறாருன்னா நம்ம இங்கே உட்காந்துக்கிட்டு அவன் கர்நாடகக்காரன் நமக்கு தண்ணி கொடுக்காதவன் செஞ்சுரி அடிக்கக்கூடாதுன்னு எந்த யாரும் இங்கே உள்ள யாரும் நினைக்க மாட்டாங்க. அவன் என் இந்தியன், அவன் செஞ்சுரி அடிச்சா என் நாடு வெற்றி பெறும் என்று தான் நினைப்பான் ஒழிஞ்சு அந்த இடத்துல யாரும் நம்ம நாட்டை விட்டு கொடுக்குற மாநில பிரச்சனை அங்கே வராது.
ம்.
அந்த இடத்துல நம்முடைய வேற்றுமையுடைய ஒற்றுமை நிலைநிறுத்தப்படுது. நம்ம பழைய படம் பாரத விலாஸ்னு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த படம் பார்த்திருப்பீங்க.
ஆமா.
அது போன்ற பாரதி விலாசுகள் நிறைய பாரதி விலாசுகள் மும்பையில் இருக்கு. என் வீட்டுக்கு எதிரில் இரண்டு மகாராஷ்டிரா குடும்பங்கள் இருக்கு.
சரி.
பக்கத்தில் ஒரு கர்நாடக குடும்பம் இருக்கு. என்னுடைய பக்க அடுத்த பக்கத்து வீட்டில் வடமாநிலத்தைச் சேர்ந்தவர் இருக்கிறார்கள். என் பின் வீட்டில் ஒரு கிறிஸ்துவ குடும்பம் இருக்கிறது. நான் பத்து வருடமாக குடியிருக்கும் ஒரு குடும்பமே ஒரு இஸ்லாமிய குடும்பம். அவர்கள் கீழே இருக்கிறார்கள். ஐயா, உங்களுக்கெல்லாம் ஒரு நீங்கள் தீபாவளி கொண்டாடினால் நீங்கள் மட்டும்தான் கொண்டாடுவீர்கள். நான் தீபாவளி கொண்டாடி நான் பொங்கல் கொண்டாடுகிறேன். என்னை சுற்றியுள்ள அனைத்து குடும்பங்களும் பொங்கல் கொண்டாடுகிறார்கள். எங்களுக்கு ஒரு வேற்றுமையும் இல்லை. ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு நிறைய பேர் போறாங்க. அந்த ஐயப்பன் கோயிலுக்கு மேலே போறதுக்கு முன்னாடி அடியில வாபர் சாமின்னு ஒரு கோயில் இருக்கு. வாபர் சாமின்னு எந்த ஐயப்பன் கோயிலுக்கு போற யாருமே அதை சுத்தி அதை கும்பிட்டுட்டு தான் மேலே போறாங்க. அந்த ஐயப்பனை பத்தி அதிகமா பாட்டு பாடினவர் இயேசுதாஸ்ங்கிற ஒரு கிறிஸ்துவர்.
ம்.
இது மட்டுமல்லையா, எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இன்னொரு ஊர் கரிசல்பட்டி என்ற ஊர் இருக்கிறது. அங்கு இஸ்லாமிய மக்களும் இந்து மக்களும் சம அளவில் உள்ளார்கள். அந்த ஊரில் சந்தனக்கூடு என்ற இஸ்லாமிய பெருவிழா மிக பிரசித்தி பெற்றது அந்த ஏரியாவிலேயே. அங்கே நம்ம கோயில்களில் வடம் இழுப்போம்ல, அதுபோல சந்தனக்கூடு என்ற அந்த திருவிழா. அந்த இஸ்லாமிய பெருமக்கள் சந்தனக்கூடு திருவிழாவில் முதலில் இந்து மக்கள் தான் வந்து கைவத்தியங்கள் இழுத்து விட வேண்டும், அதற்கு பிறகுதான் அவர்களே வந்து கை வைக்கிறார்கள். இந்த வேற்றுமையில் ஒற்றுமையை நீங்கள் எங்கும் பார்க்க முடியாது.
ம்.
இந்து சட்டம் சொல்கிறது ஒரு குடும்பம் என்பது நான்கு தலைமுறைகள் ஒன்றாய் இணைந்து வாழ்வது. ஆனா இன்னைக்கு நம்ம எத்தனை குடும்பத்துல ஒன்றாய் இருக்கிறோம் என்பதுதான் பிரச்சனை.
சரி.
ஒரு வீட்டுல ஐந்து ஆண் குழந்தைகள் ஐந்து பெண் குழந்தைகள் இருக்கிறார்கள். அந்த வீட்டுல என்னைக்குமே பிரச்சனை வரல, வந்தாலும் அது மறைக்கப்படுது. ஆனால் என்னைக்கு ஒரு சகோதரனுடைய மனைவியோ ஒரு சகோதரியுடைய கணவனோ வெளியிலிருந்து வருகிறார்களோ அன்றைக்கு பிரச்சனை நமக்கு தெரியாமலேயே ஏற்படுகிறது என்பது உண்மை. அதே மாதிரி இன்னைக்கு எல்லா குடும்பத்திலையுமே நம்ம கல்யாணம், சடங்கு, திருமணம், காதணி விழா எல்லாம் ஒரு இன்பமான எதிர்பார்ப்பு. ஆனா அந்த குடும்பத்திலையும் கலவரம் பண்ற சொந்தக்காரர்கள் எத்தனை பேர்?
ம்.
கேவலம் கருமாதி வீட்டுல கலவரம் பண்ணாமல் போற சொந்தக்காரங்க இருக்காங்களா? நம்ம சொந்தக்காரங்க பக்கத்து வீட்டுக்காரன் வாழ சம்மதம் இல்ல, பக்கத்து வீட்டுக்காரன் வாழ உ- உறுதி இல்லைன்னா நம்ம எங்க குடும்பம் ஒரு கோயிலை கொண்டு போறது வேற்றுமையில ஒற்றுமையை காமிக்கிறது. இன்னைக்கு மூட நம்பிக்கையில நம்ம பெண்களை எத்தனையோ பேர் நம்ம வீட்டிலே வச்சிட்டு இருக்கோம். இன்னைக்கு சுனிதா வில்லியம்ஸ் வெளிநாட்டுல வ- விண்கலத்துக்கு போறாங்கன்னா நமக்கு பெருமை. ஆனா இன்னைக்கு ஒரு பெண் புலம்புகிறாள், அல்லிப்பு தாமரைப்பூ ஆயிரம்பூ பூத்தாலும் கல்யாண பூவனுக்கு காலமெல்லாம் பூக்களையே. கண்ணீரில் எழுதி வச்சேன் காலம் அதை வாசிக்கல, ஆளாகி நாளுமாச்சு யாரும் அதை யோசிக்கல. பெத்தவங்க சலிச்சாங்க, மத்தவங்க சிரிச்சாங்க, விக்காத சரக்குன்னு வீதியெல்லாம் பேசுனாங்க. இருக்கட்டும் இருக்கட்டும் எனக்கும் ஒரு நாள் இருக்கு, இ- எ- எதுவும் இல்லைன்னா எருக்கலையில் பால் இருக்கு. இன்று எத்தனை பெண்களின் நிலைமை இன்று இந்தியாவில்.
ம்.
இன்னைக்கு செவ்வா செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறதுனால நம்ம இன்னைக்கு எத்தனை பெண்களை வீட்டுக்குள்ள முடக்கிட்டு இருக்கோம்.
சில நெருக்கடிகள் இந்தியாவில் இருக்கின்றன, அதனால் இந்தியாவுக்கு சல்யூட் அடிக்க முடியாதுன்றீங்க.
அதுக்கப்புறம் ஜன
நீங்களே விரைவில் அடிக்கக்கூடிய காலம் வரும்.
நம்ம எதை எடுத்தாலும் நம்ம இந்தியாவை குற்றம் சொல்லணும்னா யூஎஸ், அமெரிக்கா, அமெரிக்காங்கிறோம். அதே இதை நான் சொல்ல வரேன் சார். அமெரிக்கால கத்ரீனான்னு ஒரு பெரிய புயல் வந்துச்சு. அந்த புயல் வர்ற நேரத்துல என்ன தெரியுமா ஆச்சு? இந்த வெள்ளையர்கள் எல்லாம் கார் ஓட்டிட்டு கார் ஓட்டிட்டு போகும்போது அங்க கருப்பர்கள் வந்து லிஃப்ட் கேட்டாங்க, எங்களுக்கும் போகணும், எங்களுக்கும் ஓடு ஓடணும்னு சொல்லி. ஆனா ஓடி போகும்போது இவங்க லிஃப்ட் கொடுக்கல. ஏன் தெரியுமா? அப்போ கூட அவங்க ரேசிசம் பார்த்தாங்க சார்.
ம்.
எவ்வளவு ரெண்டே ரெண்டு தான், கருப்பும் வெள்ளை, அதுலயும் அவங்க ரேசிசம் பார்த்தாங்க. ஆனா நம்மள பாருங்க சார், பாம்பேல ஒரு பெரிய மழை உளுந்து ஆஃபீஸ்க்கு போனவங்க வீட்டுக்கு திரும்பி வர முடியாது, காலேஜ்க்கு போனவங்க திரும்பி வர முடியாது, ட்ரெயின் கிடையாது, பஸ் கிடையாது. சின்ன பிள்ளைகளு ஜாதி மதம் எதுவும் பார்க்காம போய் ஹெல்ப் பண்ணாங்க சார். அதை பத் அதை அதுல தெரியுதுல சார் நம்ம வேற்றுமையில் ஒற்றுமை. அப்புறம் அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் நிறைய செப்பரேட்டிஸ்ட் மூமெண்ட்ஸ்னு வந்துச்சு. காலிஸ்தான் மூமெண்ட், தெலங்கானா மூமெண்ட் அப்படின்னு வந்துச்சு. காலிஸ்தான் மூமெண்ட்டா எங்க பஞ்சாப்ல வந்துச்சு.
ஆமா.
ஆனா எந்த மூமெண்ட்டும் சக்சீட் ஆகல. ஏன் தெரியுமா சார்? ஏன் தெரியுமா? அந்த மாநிலத்தில் உள்ள மக்கள் அதை சப்போர்ட்டே பண்ணல. நம்ம நாட்டுக்குள்ள பிர பிரதம மந்திரி யார் சார்? மன்மோகன் சிங். நம்ம அதுக்கொண்டி அந்த காலிஸ்தான் மூவ்மெண்ட் பண்ணாங்கன்னு சொல்லி நம்ம அவங்கள தள்ளி வச்சிட்டோமா? இல்லையே சார். சின்ன சின்ன மைனாரிட்டிஸை கூட நம்ம எவ்வளோ ரெஸ்பெக்ட் பண்றோம். நம்மகிட்ட வந்து ரெண்டு விஷயம் இருக்கு சார் நம்ம நாட்டு மக்கள்கிட்ட. ஒன்று வந்து டாலரன்ஸ்ன்னு சொல்றோம்ல, சகிப்புத்தன்மை. அதுக்கு அடுத்தாப்புல நம்மகிட்ட விட்டு கொடுக்குற மனப்பான்மை உண்டு, காம்ப்ரமைசிங் மென்டாலிட்டி. நம்ம அது ரெண்டும் இருந்த இருக்கனால தான் சார் நம்ம இன்னும் ஒரே இந்தியாவா இருக்கோம். நான் கடைசியில சொல்லி முடிக்கிறதுன்னு விரும்புறது என்ன தெரியுமா? We do, we salute, we don't salute when something is good. We salute when something is great.
தமிழ்நாட்டு கிராமங்களை இங்கேயே கொண்டு வந்து மிக உற்சாகமாக இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு நீங்கள் கை கொடுத்திருக்கிறீர்கள், முன் நின்றிருக்கிறீர்கள். அதனால உங்களுக்கு முதலில் என்னுடைய நன்றி கலந்த வணக்கம்.
இந்தியாவிலே ஐம்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் வரி சம்பாதித்து கொடுக்கிற நகரம் மும்பை என்று சொன்னார். இந்தியாவிலேயே அறுபது சதவீதம் வருமான வரி, முப்பது சதவீதம் வரி என்று இந்தியாவிலேயே அதிகமாக கட்டுகிற தேசம், நாடு இது என்று சொன்னால், மும்பை என்று சொன்னால், பெரியோர்களே, இங்கே உழைக்கிறவர்கள் பெருமைப்படுகிறார்கள். வேற்றுமையில் ஒற்றுமையும் சரி, உழைப்பினால் உயரலாம் என்ற உணர்வுகள் இருக்கின்றனவே, அதுதான் இந்தியாவை நோக்கி சல்யூட் அடிப்பதற்கு அதுதான் மிகப்பெரிய காரணமாக ஏன் நம்ம அரங்கம் தீர்மானிக்கிறது என்று முடிவு கூறி நன்றியோடு விடைபெறுகிறேன்.